பொதுவாக மனிதன் சிந்திக்கவே பயப்படும் ஒரு நிகழ்வுதான் மரணம். சிந்தித்தாலும் சிந்திக்காவிட்டாலும் யாரையும் விடாமல் தொட்டுவிடும் தூரத்தில் துரத்தி கொண்டு தான் இருக்கிறது மரணம். யாரை எப்பொழுது வேண்டுமானாலும் தொட்டுவிடலாம் என்பது தான் அதன் நிதர்சனம். அப்படிப்பட்ட மரணத்தை பற்றி கவிஞர் மூன்று திரையிசை பாடல்களில் சொன்ன சில நிதர்சன உண்மைகளை பார்ப்போம் இப்பதிவில். முதலாவதாக பாதக்காணிக்கை திரைப்படத்தில் மரணத்தை பற்றி கவிஞர் வடித்த வரிகள் இவை. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன, ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா, சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்றுவிடு என்பான், விட்டுவிடும் ஆவி பட்டுவிடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு சூனியத்தில் நிலைப்பு. இரண்டாவதாக பாலும் பழமும் திரைப்படத்திலிருந்து கவிஞரின் மனதை வருடும் பாடல் வரிகள். தனது உயிராக நினைத்த உறவுகளை பிரிந்து காயப்பட்ட பல பேரின் மனதிற்கு மருந்தாக அமைந்த ஆறுதல் வரிகள் இவை. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது, வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த பூமியில் நமக்கே இடம் ஏது, வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும், இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா, உறவைச் சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா, கூக்குரலாலே கிடைக்காது, இது கோட்டைக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது என்று பாடலை முடிக்கிறார். மூன்றாவதாக முகராசி திரைப்படத்தில் கவிஞர் எழுதிய வரிகளை பார்ப்போம். உண்டாக்கி விட்டவர்கள் 2 பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் 4 பேரு, கொண்டாடும் பொழுது ஒரு 100 பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு. இந்த 4 வரிகளில் கவிஞர் எவ்வளவு நாசுக்காக வாழ்வையும் மரணத்தையும் பற்றி சொல்லியிருக்கிறார். பாடலின் அடுத்த வரிகளில் படித்து பட்டம் பெற்று எல்லா உயிர்களையும் காக்கும் கடவுளாக மதிக்கப்படும் மருத்துவரையும் மரணம் விட்டு வைப்பதில்லை என்பதை பற்றி கவிஞர் சொன்னவை. தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான், படித்தான் முடித்தான், பிறர் நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா, உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா.
எல்லா காரியத்துக்கும் நேரம் குறிக்கும் ஜோஷியருக்கும் அந்த மரணம் நேரம் குறித்து விட்டது என்பதை பற்றி கவிஞர் இவ்வாறு எழுதியுள்ளார். கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல சேதி சொல்லும் ஜோஷியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லையடியோ. இறுதியில் இந்த ஊரையே விலைக்கு வாங்கும் அளவுக்கு செல்வம் உள்ள செல்வந்தனையும் அந்த மரணம் விட்டு வைக்கவில்லை என்பதை பற்றி கவிஞர் சொன்ன வரிகள். பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான், மண்ணை கொட்டியவன் வேலி எடுத்தான் என்று பாடலை முடிக்கிறார். இது போன்ற கருத்துமிக்க தத்துவ வரிகளை சொல்லி நம் மனதையெல்லாம் திருடியதால் தான் கவியரசு kannadasan இன்றும் என்றும் தமிழ் திரை உலகின் முடிசூடா மன்னராக திகழ்கிறார். கவியரசு kannadasanஇன் வேறு ஒரு பதிவை நாளை நாம் பார்க்கலாம். நன்றி.